தொடர்ந்து ஜெயிக்கிற திமுக கூட்டணியில இருந்து தொடர்ந்து தோற்கிற edappadiயின் ஓட்டை படகில் வந்து ஒருவரும் ஏறமாட்டார்கள். seeman வந்து எங்களை காப்பாற்றுவார் என்னும் ஏக்கத்தில் இருக்கின்றனர் edappadi ஆட்கள். ஆனால் அவர் கூட்டணிக்கு வரமாட்டார். அப்படியே வந்தாலும் அவரது கட்சியால் edappadi கட்சிக்கு எந்த பயனும் இருக்காது. காரணம், AIADMK திமுக என்கிற இரு கட்சிகளும் வேண்டாம் என்கிற மனநிலையில் உள்ளவர்களின் ஓட்டுகளை கொண்டு மட்டுமே உயிர் வாழும் கட்சி அது. அப்படி இருக்க அவர்கள் இரண்டு கட்சிகளில் எந்த கட்சியோடு கூட்டணி சேர்ந்தாலும் இழப்பு seeman கட்சிக்கே தவிர ஆதாயம் seeman சேருகிற கட்சிகளுக்கு இருக்காது. இதற்கு கடந்த காலத்தில் கூட்டணிக்கு சென்று பேரழிவை சந்தித்த தேமுதிக கண்முன் சாட்சி. அடுத்து எஞ்சியிருப்பது பாஜக முன்னெடுக்கும் nda கட்சிகள் மட்டுமே. அவர்களை பொறுத்தவரை சமீபத்திய நாடாளுமன்ற தேர்தலில் ஏறத்தாழ பதினெட்டு சதவீதத்தை எட்டிவிட்ட நிலையில் அப்படியே அதிமுகவுடன் கூட்டணிக்கு சம்மதித்தாலும் அவர்கள் கூட்டணி ஆட்சி என்கிற நிபந்தனையை நிச்சயம் முன்வைப்பார்கள். அது மட்டுமல்லாமல் தங்களது nda அங்கம் பெற்றிருக்கும் O P S, Dinakaran போன்றவர்களையும் கூட்டணியில் ஐக்கியப்படுத்தவே பாஜக விரும்பும். இதற்கு நிச்சயம் edappadi ஒப்புக்கொள்ள மாட்டார். அதனால் edappadiயோடு nda கூட்டணி என்பதும் குதிரை கொம்புதான். ஆக இப்போது வரை edappadiயின் கூட்டணிக்கு சாத்தியம் உள்ள கட்சி மன்சூர் அலிகான் கட்சியும் edappadiயின் பணமூட்டைக்கு ஆசைப்படும் தேர்தல் காலத்து ஈசல் கட்சிகளும் சில பல சாதி சங்கங்களுமாகத்தான் இருக்கும். ஆம், கட்சியையும் உடைத்துவிட்டு கைவசம் இருந்த கூட்டணி கட்சிகளையும் தொலைத்துவிட்டு அண்ணா திமுகவை டெபாசிட்டுக்கு போராடுகிற இயக்கமாக்கி வைத்திருக்கும் edappadiயின் வியூகங்கள் பத்து தோல்வியை பதினோராவது தோல்வியாக்குவதோடு தங்கள் அரசியல் வாழ்வில் தொடர்ந்து இரண்டாம் முறை திமுக ஆட்சியை தக்க வைத்தது இல்லை என்கிற திமுகவின் குறையை போக்குவதாகவே அமையும். ஆக காக்கத் தெரியாதவன் பொக்கிஷத்தை ஆக்கத் தெரிந்தவன் அள்ளிக்கொண்டு போவான் என்னும் கதையாக எம்ஜிஆரின் கட்சிக்கு edappadiயால் பேரழிவு என்னும் அபாயத்தோடு அதிமுகவின் எதிர்காலம் முட்டுச்சந்தில் விக்கித்து நிற்கிறது என்பதே சத்தியமான உண்மை. இதனை edappadi நடத்துகிற மௌன செயற்குழுக்களின் வாய்ப்பூட்டு சட்டங்களால் ஒருபோதும் மறைக்க முடியாது.